ஆ, இந்த பெரிய கல்லெல்லாம் எடுத்துட்டு வந்து பெரிய வீடு கட்டிடணும். ஆ, சீக்கிரமா கட்டணும்.
ஐசக், வந்து சாப்பாடு ஊட்டிக்கவா?
இதோ வரேன் பாட்டி.
தண்ணி வேணுமாப்பா? இரு, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ, அந்த குட்டி பையன் தனியா இருக்கான். இப்ப போய் அவனை தூக்கின்னு வந்துடலாம் அவங்க பாட்டி வேஷத்துல. ஐயோ, தண்ணி தாக எடுக்குதா? தோ வர.
ஆ, இந்தப்பா இந்தப்பா தண்ணி குடி. சாப்பிட்டு முடிச்சிட்டியா? ஆ வா, பாட்டி உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறேன். ம் வா
பாட்டி, இது என்ன இடம்? என்னை எங்க கூட்டு போறீங்க?
வா வா, நான் சொல்றேன்.
பாட்டி, இது என்ன இடம்? ஏன் இவ்வளவு பெரிய குளத்துக்கு என்ன கூட்டு வந்திருக்கீங்க?
இங்க பார், உனக்கு ஒருத்தரை நான் அறிமுகப்படுத்துறேன். பாதாள உலகத்திலிருந்து எழுந்து வெளியே வா.
ஐயோ, இவ்வளவு பெரிய முதலையா? ஐயா பாட்டி, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. வாங்க, வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போலாம்.
ஏ குட்டி பையா, நான் ஒன்னும் உன் பாட்டி இல்ல.
ஏ குட்டி பையா, நான் ஒன்னும் பாட்டி இல்ல, நான் ஸ்பைடர் கோஸ்ட். உன்னை இந்த முதலைக்கு தீனியா கொடுக்க போறேன். வா வா.
அடடா, ஐசக் இங்கதானே இருந்தா, எங்க போனா? ஐசக், ஐசக், ஐசக் எங்க போனா?
பாட்டி பாட்டி, உங்க பேரனை ஒரு ஸ்பைடர் கோஸ்ட் தூக்கிட்டு போயிடுச்சு. அது அந்த பெரிய குளத்து பக்கத்துல நிக்குது. சீக்கிரம் போங்க, அந்த குட்டி பையனை காப்பாத்துங்க.
ஓ அப்படியா, நான் உடனே காப்பாத்துறேன். ரொம்ப நன்றி கிளி.
பாட்டி பாட்டி, என்னை காப்பாத்துங்க. பாட்டி, என்னை விடு.
சீக்கிரம், எனக்கு ரொம்ப பசிக்குது. அந்த பையனை சீக்கிரம் தூக்கி போடு. போடுறியா இல்ல உன்ன சாப்பிட்டுமா?
இரு மோசமான முதலையே, நான் இரு இந்த குட்டி பையனை போட்டுறேன், என்ன சாப்பிட்டுறாத. இரு இரு, வாடா வா.
என்னை விடு, என்னை விடு.
ஏ மோசமான பைடர் கோஸ்ட், என் பேரணியா நீ முதலைக்கு போட போற? உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ! என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, என்ன சாப்பிட்டுறாத. ஐயோ.